Friends, welcome to Life Tips channel. நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது முருங்கைக்கீரை கேசரி. அதுக்கு ஒரு கப்பு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து அரைச்சி நம்ம அதோட ஜூஸ் எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை இருத்து எடுத்துக்கலாம். இதை இருக்கும்போது நில் நில்னு தான் இருக்கும். அப்படி தான் நம்ம இருத்து எடுக்கணும். இப்போது இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து முந்திரி பாதாம் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நல்லா இது பண்ணிக்கோங்க. இப்போது இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அதே கடாயில் நம்ம ஒன் பவுல் ஆஃப் ரவையை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒன் கப் முருங்கைக்கீரை ஜூஸ்னால் டூ கப் வாட்டர் ஆட் பண்ணணும். டோட்டலாக த்ரீ கப்ஸ் ஆட் பண்ணணும். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கீரையை சாப்பிடாதவங்க கூட இந்த கேசரியை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இது நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட பச்சை வாசனை போகட்டும். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு, அதோட பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம ரவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்டாச்சு. இதை ரெண்டு நிமிஷம் வந்து மூடி வச்சுடுவோம்.
A few moments later.
ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை திருப்பி நம்ம கிண்டி விட்டு திருப்பி நம்ம மூடி வச்சிடலாம்.
A few moments later.
இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒன் கப் ரவைக்கு ஒன்றரை கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதையும் ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
A few moments later.
இப்போது நம்ம வறுத்து வச்ச பாதாம், முந்திரி பருப்பு, அப்புறம் டேட்ஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது லாஸ்ட்டாக நம்ம சுற்றி நெய் ஆட் பண்ணிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அது ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. முருங்கைக்கீரை பிடிக்காதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருங்க. Bye bye friends.